வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. சூர்யா பிரபாவதியிடம், சரிங்கம்மா, அப்போ எல்லாம் பேசியாச்சு, நல்லபடியா முடிஞ்சுது. வியாழக்கிழமை நேரா நம்ம ரேகா வீட்டுக்கு போறோம், ஓகேவா? நான் கமலி கிட்ட சொல்லிடுறேன். கமலி என்னம்மா பண்றா? மேல ரூம்ல தான் இருக்கா. இவ்ளோ நேரம் இங்கதான்ப்பா இருந்தா. சரி, ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்கியே, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமான்னு நான் தான் அனுப்பி வச்சேன். சரிங்கம்மா, அப்போ நான் அவளை போய் பாக்குறேன். ஆபீஸ் முடிஞ்சு வந்து நான் இன்னும் மேல கூட போல என்றான். சரிப்பா சூர்யா, நீ போ என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். நவீனுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம் தாங்க முடியாமல் அடைந்து கொண்டிருந்தான். அதற்கு பிறகு நேராக தன்னுடைய அறைக்கு சென்ற சூர்யாவை பார்த்து சிரித்த முகத்துடன் வரவேற்றாள் கமலி. சூர்யா, வாங்க வாங்க, வந்துட்டீங்களா என்றதும், ஆமா கமலி, ஆனா நான் எப்பயோ வந்துட்டேன். கீழே அம்மா கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசிட்டு இருந்தேன், அதான் மேல வர லேட் ஆயிடுச்சு. அப்படியா, என்ன விஷயம் என்று கேட்டதும், நம்ம நவீன்கும் ரேகாக்கும் கல்யாணம் பண்றத பத்தி சித்தி இன்னும் எதுவுமே சொல்லவே இல்ல. அத பத்தி தான் நான் அம்மா கிட்ட போன் பண்ணி பேச சொன்னேன். அதான் சித்தி கிட்ட போன் பண்ணி பேசி வர வியாழக்கிழமை போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க என்றான். அதான் எனக்கு தெரியுமே என்றாள். அது எப்படி உனக்கு தெரியும்? நானே இப்பதான் மேல வரேன். ஏதாவது மேஜிக் போட்டு என் மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டியா என்ன? அப்படியெல்லாம் இல்ல சூர்யா, நீங்க எல்லாம் என்கிட்ட லேட்டா சொன்னாலும் என் ஃப்ரெண்டு ரேகா இருக்கால்ல, அவ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் போன் பண்ணி சொன்னான். அப்பவே குமுதா ஹாப்பி அண்ணாச்சி என்றாள். உடனே சூர்யா, ஐயோ இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட தொல்லை தாங்க முடியலப்பா. ஆனா ஒன்னா போனை போட்டு பேசி எல்லா விஷயத்தையும் நமக்கு முன்னாடி ஷேர் பண்ணிக்கிட்டு நல்ல பேரை வாங்கிடுறாங்க. கடைசியில நம்ம தான் முட்டாளா நிக்க வேண்டியிருக்கு என்றதும் குபீர் என்று சிரித்தவள், ஏன் சூர்யா, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? இல்ல கமலி, நான் சின்ன வயசுல இருந்தே படிப்பு படிப்புன்னு ரொம்ப பிஸியாவே இருந்துட்டேன். வளர்ந்ததுக்கு அப்புறம் படிச்சு முடிச்சு பிசினஸ்ல நான் இறங்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவோ இல்ல அதை மெயின்டைன் பண்ணவோ சுத்தமா டைம் இல்ல. நான் பாட்டு ஒரு போக்குல வேற போய்கிட்டு இருந்தேனா, அந்த டைம்ல தான் நீ என் லைஃப்ல வந்த. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் என் லைஃப் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. நானா இது அப்படின்னு நானே யோசிக்கிற அளவுக்கு நீ என்ன மாத்தி இருக்க என்றதும், அப்படியா சூர்யா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சூர்யா பிடிச்சிருக்கா இல்ல இப்போ இருக்க சூர்யா பிடிச்சிருக்கா? எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சூர்யா பிடிக்கவே இல்ல. அவன் யார்கிட்டயும் பேசாம அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். ஆனா இப்போ அப்படி கிடையாது. எல்லார் கூடயும் பேசுறான், எல்லா விஷயத்திலயுமே கலந்துக்கிறான். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, பொண்ணுங்களே பிடிக்காத சூர்யா பொண்டாட்டிய லவ் பண்றான். அதுவே பெரிய விஷயம் இல்லையா என்றதும், ஓ சார் அப்படி சொல்ல வர்றீங்களா? ஓகே ஓகே, ஏதோ என்னால ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா என்றாள். பிறகு, அப்போ வியாழக்கிழமை நம்ம எல்லாரும் லேக்கா வீட்டுக்கு போறோமா? ஆமா கமலி, கண்டிப்பா போறோம். அன்னைக்கே போயிட்டு கல்யாணம் எப்போ வைக்கலாம் என்ன ஏதுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். சும்மா சித்திய ஊர்ல இருந்து வர வைக்க முடியாது இல்லையா? ஆமா சூர்யா, ஆனா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும், இங்க வந்து உக்காருங்களேன் என்றாள். உடனே அவள் அருகே சென்று அமர்ந்தவன், சொல்லு கமலி, என்ன விஷயம் என்றதும் அவன் மார்பின் மீது சாய்ந்து கொண்டு, சூர்யா ரொம்ப thanks Surya, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எதுக்குடி இப்போ திடீர்னு thanks எல்லாம் சொல்ற? இல்ல, ரேகா விஷயத்துல நீங்க தலையிட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஹெல்ப் பண்றீங்கல்ல, அதுக்காக சொன்னேன் சூர்யா. இந்த காலத்துல கூட பிறந்தவங்களே இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. அப்படி இருக்க நீங்க இதெல்லாம் செய்றீங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டே கூறினாள். உடனே அவள் தலையை மெதுவாக தடவி விட்டு கொண்டே, கமலி நீ என்ன இப்படியெல்லாம் பேசுற? காவியா எப்படியோ அதே மாதிரிதான் எனக்கு ரேகாவும், ஒரு சிஸ்டர் மாதிரி. அப்படி இருக்கும்போது அவளோட கல்யாண விஷயத்துல நான் எதுலயும் கலந்துக்காம இருப்பனா என்ன என்று கேட்டான். சரி கமலி, நீ இரு, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு துணியை மாற்றிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிவிட்டு மீண்டும் அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அப்புறம் கமலி, இன்னைக்கு உன்னோட டே எப்படி போச்சு? ஆஸ் யூஷுவல் சூர்யா, எப்பவும் போலதான் இருந்துச்சு, பெருசா ஒரு மாற்றமும் இல்ல. உனக்கு வீட்லயே இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கா கமலி? ஆமா சூர்யா, ரொம்ப போர் அடிக்குது. ஃபர்ஸ்ட்லயாவது நான் காலேஜ் போயிட்டு இருப்பேன், அதுல போக வரவே என்னோட ஈவினிங் டைம் வரைக்கும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் அம்மாவோட பேசிட்டு இருப்பேன், அப்புறம் படிப்பேன். இப்படியே என்னோட நாள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் தான் நான் சந்தோஷமா இருந்தேன். இந்த பிரெக்னன்சி டைம்ல இருந்து தான் எனக்கு ஏதோ ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குது என்றதும், அப்படியெல்லாம் நினைக்காத கமலி, நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் வயித்துக்குள்ள இருக்க பாப்பாவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கும் என்றதும், அப்படியா சூர்யா, அப்போ நான் ஃபீல் பண்ணா நம்ம குழந்தையும் ஃபீல் பண்ணுமா? ஆமாண்டி என் மக்கு பொண்டாட்டி, நீ என்னெல்லாம் ரியாக்ட் பண்றியோ அதை அப்படியே நம்ம பாப்பாவும் ரியாக்ட் பண்ணும், புரியுதா? அதனாலதான் இந்த மாதிரி சமயத்துல லேடிஸ் சந்தோஷமா வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க.
பாருங்களேன், உங்களுக்கு இவ்ளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியல. உனக்கு என்னதான் தெரியும்? ஃபர்ஸ்ட் புருஷனை கரெக்ட் பண்ண தெரிஞ்சதா உனக்கு என்றதும், என்ன சூர்யா இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் என்ன அவ்வளவு மக்கா என்று கேட்டாள். அவ்வளோ மக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன், ஆனா கொஞ்சம் மக்குதான். அப்படியெல்லாம் இல்ல, நான் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் தெரியுமா? அப்படியா? சரி சரி, அப்போ இன்னைக்கு நைட் பார்க்கலாம் உன்னோட ஜீனியஸ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு. சி போங்க சூர்யா, நீங்க ரொம்ப மோசம் என்று வெட்கப்பட்டு கீழே குனிந்து கொண்டாள். பிறகு இருவரும் எழுந்து பால்கனிக்கு சென்று வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அப்படியே நேரம் கழிய பின்பு இரவு உணவை முடித்துவிட்டு மீண்டும் தங்களது அறைக்கு வந்தனர். அப்பொழுது சூர்யா கொஞ்சம் ஆபீஸ் வேலைகள் இருப்பதாக கூறிக்கொண்டு லேப்டாப்பை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்தான். என்ன சூர்யா, ரொம்ப வேலை இருக்கா? இல்லடி, கொஞ்சம் வேலைதான் இருக்கு, அதை நான் சீக்கிரமாவே முடிச்சுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ என்றான். எதுக்கு அது வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுக்கணும்? எப்படி இருந்தாலும் நம்ம இதுக்கப்புறம் ஃபுல்லா தூங்க தானே போறோம், அதிலேயே எனக்கு ரெஸ்ட் கிடைச்சிருமே. யார் சொன்னா நம்ம தூங்க போறோம்னு? யார் சொல்லணும்? நைட்ல எல்லாரும் தூங்க தானே செய்வாங்க. நைட்ல எல்லாரும் தூங்கதான் செய்வாங்க, ஆனா நம்ம இன்னைக்கு தூங்கல சரியா என்றதும் அவளுடைய முகம் மீண்டும் குப்பென்று சிவந்து விட்டது. சூர்யா, நீங்க இருக்கீங்க பாருங்க, ஒரு விஷயத்த நினைச்சீங்கன்னா அதை செஞ்சு முடிக்காம விட மாட்டீங்களே. அதாண்டி சூர்யா. சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, நீ வளவலன்னு பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத, நான் கடகடன்னு முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடு என்றதும் வேகமாக சென்று படுக்க சென்றவளிடம், ஹலோ, உன்னை உக்காந்துதான் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன், படுக்கவா சொன்னேன்? ஏன் சூர்யா என்ன இப்படி படுத்துறீங்க? ஆமா, படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி நீ மட்டும் தூங்கிட்டீன்னா நான் என்ன பண்றது? ஐயோ கடவுளே, அப்படியெல்லாம் நான் தூங்க மாட்டேன் சூர்யா. சரி ஓகே, நான் கொஞ்ச நேரம் உக்காந்து என்னோட மொபைல் பாக்குறேன், ஓகேவா? அப்படி வாடி வழுக்கி என்று கூறிவிட்டு பின்பு அவனது வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். ஒரு மணி நேரத்தில் அவனது வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு வரவும் கமலியும் போனை எடுத்து வைத்துவிட்டு படுப்பதற்கு தயாரானாள். அவள் அருகே வந்து மெதுவாக அமர்ந்த சூர்யா அவள் முகத்தையே உற்று உற்று பார்த்து கொண்டிருந்தான். உடனே கமலி, சூர்யா என்ன இன்னைக்குதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இப்படி பாக்குறீங்க? அதுவா, அது வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டி இப்பெல்லாம் என்னன்னே தெரியல, வர வர ரொம்ப அழகாயிட்டே போறா. அதுவும் நீ கன்சீவ் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து உன் ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் தெரியுது என் கண்ணுக்கு. அவ்வளவு அழகா நீ ஒரு தேவதை மாதிரி தெரியறடி என்றான்.
அப்படியா? ஆனா எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே. உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தான் தெரியும் என்றதும், என்னமோ சொல்றீங்க போங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல என்றதும் அவள் முகத்தை நிமிர்த்தி தன் கைகளால் தாங்கி பிடித்தவன், கமலி நான் சீரியஸா தாண்டி சொல்றேன், உன்கிட்ட நான் பொய் சொல்லுவேனா என்றதும், நான் அப்படி சொல்லல, இருந்தாலும் நீங்க இப்படி சொன்னீங்கல்ல என்று தான் கேட்டேன். சரி, நீ ஒரு நிமிஷம் என் கண்ணையே பாரு. ஏன் சூர்யா, ஏதாவது மேஜிக் பண்ண போறீங்களா? அடச்சே, உன்னை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுடி என்று கூறிவிட்டு, நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அமைதியாயிரு என்று அவள் தாடையை நிமிர்த்தி பிடித்தான். அவளும் எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் கண்களையே ஊடுருவி கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யா, ச்சே, என்ன கண்ணுடா இது, பார்வையாலேயே நம்மள கவுத்துருவா போல இருக்கே என்று நினைத்தவன் பின்பு மெதுவாக அவள் நெற்றி, கன்னம், மூக்கு, கழுத்து என்று முக்கம் கொடுத்தவன் அவளை மெதுவாக படுக்க வைத்துவிட்டு லைட்டை ஆஃப் செய்து விட்டான். சூர்யா என்று கமலி கூறியதும் அவள் உதட்டில் கை வைத்து, ஷ், நீ பேசவே கூடாது, அமைதியா இரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றவன் கமலிக்கு உடல் முழுவதும் முத்தமழையை பொழிந்து கொண்டிருந்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு இது எல்லாம் நடப்பதால் கமலிக்கும் அவளது உணர்ச்சிகள் மிகவும் அதிகமாகவே இருந்தது. இருப்பினும் ரெண்டு பேருமே வயிற்றில் குழந்தை இருக்கும் காரணத்தால் மிகவும் பொறுமையாகவே செயல்பட்டு கொண்டிருந்தனர். நீண்ட நேர தடவுதலுக்கு பிறகு சூர்யா பார்த்து பார்த்து மெதுவாக அவனது ஆண்மையை அவளது பெண்மைக்குள் நுழைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது கமலியிடம், கமலி, ஏதாச்சும் அன்கம்ஃபர்டபுளா இருக்கா? இல்ல சூர்யா, அப்படி எதுவும் எனக்கு தெரியல என்றதும், சரிடி என்று கூறிவிட்டு மெதுவாக அவனது ஆண்மையின் வேகத்தை அதிகரித்தான். சூர்யா இந்த முறை நீண்ட நேரம் அவர்களது கூடலை கொண்டு செல்ல விரும்பவில்லை. அதனால் கமலிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று நினைத்தவன் சீக்கிரமாகவே முடித்து கொண்டான். பிறகு அவள் அருகில் வந்து படுத்தவன் அவள் நெற்றியில் ஒரு முத்தமிட்டு அவளை அணைத்து கொண்டு, கமலி நீ ஓகே தானே என்று கேட்டான். நான் ஓகே தான் சூர்யா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க இப்படியெல்லாம் கேட்காதீங்க. ஏன் சூர்யா அப்படியெல்லாம் எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துட மாட்டார் என்றதும், சாரிடி, இவ்ளோ அழகான ஒரு பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா நான் என்னதான் பண்றது சொல்லு பாப்போம். என்னால என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியலடி. அதுவும் நீ என் பக்கத்துல இருக்கும்போது என் கட்டுப்பாட்டையே நான் இழந்துட்டு இருக்கேன். அதை புடிச்சு நிறுத்துறதுக்குள்ள நான் படாத பாடு பட வேண்டியதா இருக்குடி என்றான். புரியுது சூர்யா, உங்களோட சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே தெரியுது. நமக்கு ஒன்னும் கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடலையே, இப்பதானே புதுசா கல்யாணம் பண்ணிருக்கோம். எல்லாருக்குமே பொதுவா இருக்கிற எதிர்பார்ப்பு தான் இது. அதனால உங்களை நினைச்சு நீங்களே கில்ட்டி ஃபீல்லாம் பண்ணிக்காதீங்க, சரியா?
ஆனா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம இனிமே அடிக்கடி இதே மாதிரியே பண்ணிக்கலாம் என்றாள். எனக்கு இதுல விருப்பமே இல்லைங்கிற மாதிரியே மூஞ்ச வச்சு சுத்திட்டு இருந்த, இப்போ என்னெல்லாம் சொல்ற பாத்தியா என்றான். ஆமா, என் புருஷன் ஆசையா வந்து என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கும் போது எனக்கு மட்டும் பிடிக்காதா என்ன? கமலி, இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே. ஏன் மனசுல என்ன இருக்குங்கிறத கடைசி வரைக்கும் வெளியில சொல்லவே மாட்டீங்களா? எதுக்கு சூர்யா சொல்லணும்? பொண்டாட்டிங்க சொல்லாமலே புரிஞ்சுக்கிறது தான் ஒரு நல்ல புருஷனோட அர்த்தம் என்றதும், அது கூட எங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் அப்படித்தான் சூர்யா என்றாள். உடனே அவன், அது எப்படியாவது போயிட்டு போகுது, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இந்த நிமிஷம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோமா வாழ்க்கையில, எனக்கு அது போதும்டி என்றான். ஆமா சூர்யா, எனக்கும் அப்படித்தான் தோணுது என்றதும் மீண்டும் அவளது நெத்தியில் ஒரு முத்தத்தை கொடுத்தவன், I love you Kamali என்றான். I love you too Surya என்று கூறிவிட்டு அவளும் அவன் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். பிறகு அப்படியே இருவரும் உறங்கிவிட்டனர். அதே நேரம் காவ்யாவும் ஆகாஷும் அறையில் தூங்காமல் அமர்ந்து கொண்டிருக்க அப்பொழுது காவ்யா, ஆகாஷ், நாளைக்கு எனக்கு காலேஜ் இருக்கு, நீங்க என்ன டிராப் பண்ணிடுறீங்களா? இதெல்லாம் நீ கேட்கணுமாடி என் செல்ல பொண்டாட்டி, நீ டிராப் பண்ணுன்னு சொன்னா நான் டிராப் பண்ண போறேன். சரி, இன்னும் எவ்வளவு நாள் காலேஜ் இருக்கு? எனக்கு இன்னும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் தொடங்கிடும் ஆகாஷ். அப்படியா, சரி ஓகே, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. நானே உன்னை கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு திரும்ப நானே உன்னை பிக்கப்பும் பண்ணிக்கிறேன், சரியா என்றான். Thank you Akash, thank you so much. இந்த ஒன் மந்த் எண்டுல எனக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் வரப்போகுது, அதுக்கு நான் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு என்று கூறினாள். அப்படியா, ஆனா என் கூட நிறைய படிக்க வேண்டியது இருக்கே என்று அவளை பார்த்து குறும்பாக சிரித்தான். ஆனாலும் ஆகாஷ், நீங்க இருக்கீங்க பாருங்க, சரியான காதல் மன்னன் தான் என்றதும், ஆமாண்டி, நான் மாட்டுன்னு சிவனின்னு தானே இருந்தேன், நீ தானே எனக்கு ஆரம்பிச்சு விட்ட லவ் பண்றேன்னு, அப்போ இதெல்லாம் நீ அனுபவிச்சுதான் ஆகணும் என்றான். அது என்னவோ சரிதான், ஆனா அப்படியே விட்டிருந்தா சாமியாரா போயிருப்பீங்க, தேவையில்லாம நான் தான் உங்களை சொரிஞ்சு விட்டேன் போல இருக்கு என்று கூறி சிரித்தாள். பிறகு, சரி காவ்யா, நம்ம படுக்கலாமா என்று கேட்டான். ஓகே ஆகாஷ், எனக்கும் செம்மையா தூக்கம் வருது என்று கூறிவிட்டு இருவரும் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை சீக்கிரமாகவே எழுந்து குளித்து ஒரு சுடிதாரை போட்டுக்கொண்டு தயாராகிய காவ்யா காலேஜுக்கு செல்வதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது குளித்துவிட்டு வெளியே வந்த ஆகாஷ், காவியா, கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உன்னை நான் இந்த மாதிரி சுடிதார்ல பாக்குறேன். உனக்கு சுடிதார் கூட செம்மையா இருக்குடி. Thank you Akash என்று கூறிக்கொண்டே அவள் பொருட்களை எடுத்து வைப்பதில் மும்முரமாக இருக்க, வேகமாக அவள் அருகே வந்தவன் அவள் இடுப்பை பிடித்து இழுத்து அவள் உதட்டில் ஒரு ஆழ்ந்த முத்தத்தினை கொடுத்து கொண்டிருந்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காதவள் ஒரு நிமிடம் தடுமாறி பின்பு சுதாரித்துக் கொண்டு அவனை பிடித்து எட்ட தள்ளினாள். ஆகாஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் காலேஜ் போகணும்னு ரெடியாயிருக்கேன்ல. சரிடி, இப்போ நான் உன்னை ஒண்ணுமே பண்ணலையே, ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்தேன். அது சரி, இப்படித்தான் நீங்க ஆரம்பிப்பீங்க, அது கடைசியில எங்க போய் முடியும்னு எனக்கு தானே தெரியும் என்று அவள் கூறியதும், பரவாயில்லையே, புருஷனை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்க என்று கூறினான். உடனே அவள், சீக்கிரம் கிளம்புங்க ஆகாஷ், என்ன மச மசன்னு லேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுதுல்ல என்றாள். சரி காவியா, நான் கிளம்பி வந்துடுறேன், நீ எல்லாமே எடுத்து வச்சிட்டியா? ரெடியா போலாமா? நான் ரெடியா தான் இருக்கேன், நீங்க போய் சீக்கிரம் ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பி வாங்க என்று கூறிவிட்டு மீண்டும் ஒரு முறை கண்ணாடியின் முன்னின்று முகத்தில் இருக்கும் பவுடரை சரி செய்து கொண்டு தன் உச்சி வகுட்டில் குங்குமத்தை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ஆகாஷ் வெளியே வரவும், என்ன காவியா, நெத்தியில குங்குமம் எல்லாம் வச்சிட்டு இருக்க? ஆமா, கல்யாணத்துல இருந்து நான் வச்சுட்டு தானே இருக்கேன். இல்ல, இன்னைக்கு காலேஜ் போறியே, அதனால நீ அதை வைக்க மாட்டியோன்னு நான் நினைச்சேன். அது எப்படி நான் வைக்க மாட்டேன்னு நீங்களே முடிவு பண்ணலாம். இல்ல, பொதுவா பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறம் குங்குமம் எல்லாம் வைக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது நீ காலேஜுக்கு வேற போற, அநேகமா நீ வைக்க மாட்டேங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சு வச்சிருந்தேன் என்று கூறியதும், அப்படியெல்லாம் இல்ல ஆகாஷ், எனக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதுக்கு அடையாளமே என் கழுத்துல இருக்க தாலியும் நெத்தியில இருக்க குங்குமமும் நீங்க என் கால்ல போட்ட மெட்டியும் தான். எந்த காலத்திலயுமே என்னோட அடையாளத்தை மறைச்சி நான் வாழவே விரும்ப மாட்டேன், சரியா என்றதும், சூப்பர் டி, ஆகாஷோட பொண்டாட்டினா சும்மாவா என்று அவளை பின்னால் இருந்து அணைத்து கொண்டு கண்ணாடியை பார்த்து பேசியவன், காவியா, இன்னைக்கு நீ எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? அப்போ இவ்வளோ நாளா அசிங்கமா இருந்தனா? அட என்னடா இவ, எது சொன்னாலும் புதர்க்கமாவே பேசிக்கிட்டு இருக்கா என்று கூறிவிட்டு, சரிவா நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம். அதத்தான் நான் இவ்வளோ நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுவோ புதுசா வந்து சொல்ற மாதிரியே சொல்றீங்க என்று திரும்பி அவனை பார்த்து அவன் மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி விட்டு அவனையும் அழைத்து கொண்டு வெளியே வர, பாரதி அவர்களுக்கான டிஃபனை டேபிளில் அரேஞ்ச் செய்து கொண்டிருந்தார். காவ்யா, ஆகாஷ் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க டிஃபன் சாப்பிடுங்க என்றதும், அம்மா காவியா இன்னிலிருந்து காலேஜ் போலாம்னு இருக்காமா, அதான் போற வழியில அப்படியே அவளை டிராப் பண்ணிட்டு நானும் ஆபீஸ் கிளம்புறேன்.
அப்படியா? நானே உன்கிட்ட நேத்து கேட்கணும்னு நினைச்சேன் காவியா, ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்துட்டேன் பாரேன். சரி காவியா, உனக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும்ல, நீ இன்னைக்கு காலேஜ் போறன்னு எனக்கு முன்னாடியே தெரியல, இல்லனா உனக்கும் சேர்த்து லஞ்ச் ரெடி பண்ணியிருப்பேன் என்றதும், அத்தை எனக்காக நீங்க சிரமப்படாதீங்க, நான் கேன்டீன்லயே பாத்துக்கிறேன். அதான் காலையிலயும் நைட்டும் நம்ம வீட்டுல சாப்பிடுறோம்ல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல என்றார். சரிம்மா, நாளையில இருந்து உனக்கு ஏர்லியாவே லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்றேன், இப்போ நீங்க உட்காந்து சாப்பிடுங்க என்று அவர்களுக்கு பிரேக்ஃபாஸ்டை கொடுக்கவும் கடகடவென்று சாப்பிட்டு முடித்துவிட்டு காவ்யா அவளுடைய பையை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல ஆகாஷும் வண்டி சாவி எடுத்துக்கொண்டு பின்னாலேயே சென்றான். பிறகு வாசல் வரை வந்த பாரதியை பார்த்து, சரிம்மா நான் கிளம்புறேன் என்று ஆகாஷ் கூறியதும், அத்தை நானும் போயிட்டு வரேன். சரி காவ்யா, நல்லா படிமா என்று கூறி அவர்களுக்கு பாய் சொல்லிவிட்டு உள்ளே வந்து விட்டார். போகும் வழியெல்லாம் ஆகாஷும் காவ்யாவும் மிகவும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டே சென்றனர். பின்பு காலேஜ் வந்ததும் அவளை இறக்கிவிட்டவன், சரி காவ்யா, பார்த்து பத்திரமா உள்ள போ, ஈவினிங் காலேஜ் எப்ப முடியுதுன்னு மட்டும் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரியா என்றான். ஓகே ஆகாஷ், கண்டிப்பா என்று கூறிவிட்டு அவனுக்கு பாய் சொல்லியவள் நேராக உள்ளே சென்று விட்டாள். அவள் உள்ளே செல்வதை பார்த்த பிறகுதான் அவன் அந்த இடத்தையே காலி செய்தான். ஆனால் உள்ளே சென்ற காவியாவை அவளது தோழிகள் அனைவரும் பிடித்து கொண்டனர். காவியா, உன்னோட மேரேஜ்க்கு நீ எங்களுக்கு ட்ரீட் கொடுக்கவே இல்லை தெரியுமா என்றதும், அதனால என்ன ட்ரீட் தானே, கண்டிப்பா கொடுத்துடலாம் என்றாள். எப்ப கொடுப்பேன்னு சொல்லு. இந்த வீக்கெண்டு கண்டிப்பா கொடுத்துட்றேன் ஓகேவா என்றாள். சரி சரி, வரும்போது மறக்காம உன்னோட ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வா என்றதும், ஆமா பின்ன அவரை விட்டுட்டு நான் மட்டுமா வருவேன் என்றாள். பாருடா, இப்பவே புருஷனை விட்டு கொடுக்காம பேசுற. சரி சரி, உன்னோட கல்யாண லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மாப்பிள்ளை எப்படி உன்னை நல்லா பாத்துக்கிறாரா? மத்த விஷயத்துல எல்லாம் எப்படி என்றதும், வாய முடுங்கடி, காலேஜ்ல வந்து பேசுற பேச்சா இது? வாங்க போய் படிக்கிற வழிய பாப்போம், எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு என்று கூறவும், அடடா காவியா, நீ வெக்கப்படுறியா? சரி சரி, என்கிட்ட மட்டும் அப்புறமா தனியா சொல்லு ஓகேவா என்று ஒரு தோழி கூறியதும், இப்ப பேசாம வாய மூடிட்டு வர போறியா இல்லையா என்றார். சரிடி, ரொம்ப பண்ணாத, யூஸ்வலா எல்லா கல்யாண பொண்ணுகிட்டையும் கேக்குற விஷயம் தானே இது. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், என் புருஷன் என்ன நல்லா பாத்துக்கிறார், போதுமா? ஓகே ஓகே என்று கூறிவிட்டு வகுப்பறைக்கு சென்று விட்டனர்.
மாலை கல்லூரி முடிந்து வெளியே வந்த காவியா ஆகாஷ் அங்கு தனக்காக காத்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் மிகவும் சந்தோஷமடைந்தாள். வேகமாக சென்று அவன் பைக்கின் பின்னால் ஏறி அமர்ந்தவள், ஆகாஷ் ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா? இல்லடி, நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். சரி சரி, நானும் உள்ள லேட் எல்லாம் பண்ணல, காலேஜ் விட்ட உடனே நேரா வெளியில ஓடி வந்துட்டேன் உங்களை பாக்குறதுக்காக என்றதும், மாமா மேல அவ்வளோ லவ் இல்ல என்றான். ஆமா இருக்காதா பின்ன, என் புருஷன் மேல நான் லவ் வைக்காம வேற யார் வைப்பாங்க என்று கூறிவிட்டு, சரி சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க என்றாள். சரி காவியா, அப்படியே போற வழியில பீச் போயிட்டு போவோமா? போலாம் ஆகாஷ் என்று கூறியதும் வண்டியை நேராக கடற்கரைக்கு விட்டான். அங்கு சென்று கடற்கரை மணலில் காலார நடந்துவிட்டு ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து கடலின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆகாஷ் காவியாவிடம், காவியா இந்த இடம் சூப்பரா இருக்குதுல்ல, சிலு சிலுன்னு காத்து, அழகா கியூட்டா ஒரு பொண்டாட்டி என் பக்கத்துல, இதை விட வேற எனக்கு என்ன வேணும் என்றதும், ஹலோ சார், என்ன ஒரு நிமிஷத்துல வைரமுத்துவா மாறிட்டீங்களா? விட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல கவிதை எழுதி தள்ளிடுவீங்க போல இருக்கே. ஏன் காவியா, நான் கவிதைலாம் எழுதக்கூடாதா என் பொண்டாட்டிக்காக? நான் கண்டிப்பா ஒரு நாள் கவிதை எழுதி கொடுப்பேன் என்றான். சரி சரி, அதை எழுதி கொடுங்க, அப்புறம் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு சுண்டல் வந்ததும் அதை வாங்கி சாப்பிட்டவர்கள் பின்பு இன்னும் நெருக்கமாக அமர்ந்து கொண்ட ஆகாஷ் அவளுடைய கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் கோர்த்து கொண்டு, காவியா நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ சீக்கிரம் இங்க வருவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. நானும் தான் ஆகாஷ் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே கனவு மாதிரி இருக்கு, சட்டு சட்டுன்னு நடந்து முடிஞ்சிடுச்சு இல்ல. ஆனாலும் நம்ம வீட்டு பெரியவங்க ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்காங்க. நம்மளோட லவ்வ சொன்ன உடனேவே நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, பிரச்சனையே இல்ல என்றாள். ஆமாண்டி, சரியா சொன்ன, அந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு கூறினான். சரி காவியா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா என்றதும், ஆமா ஆகாஷ் போலாம், அத்தை வேற நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்று கூறிவிட்டு பிறகு அங்கிருந்து இருவரும் வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றனர். அதே நேரம் ரேகாவின் வீட்டில் மிகவும் பரபரப்பாக இருந்தது. நாளை தன்னை பெண் பார்க்க வருகிறார்கள் என்று ரேகா இன்று மிகவும் சந்தோஷத்தில் இருந்தாள். அவளுடைய அப்பாவும் அம்மாவும் தங்களால் முடிந்தவரை வீட்டை சுத்தமாக ரெடி செய்து வைத்திருந்தனர். அந்நேரம் அவளுடைய அம்மா ரேகாவிடம் வந்து, ரேகா நாளைக்கு நீ எந்த சாரிமா கட்ட போற? ஏதோ என்கிட்ட இருக்கிறதுலே ஒரு சாரி எடுத்து கட்டிக்கிறேம்மா என்றதும், அப்படியெல்லாம் ஏனோ தானோன்னு கட்டக்கூடாது, நாளைக்கு அவங்க முறைப்படி பொண்ணு பார்க்க வர்றாங்கல்ல, அப்போ உன்கிட்ட இருக்கிறதுலயே பெஸ்ட் சாரி ஏதோ அதை நீ கட்டிக்கோ சரியா என்றார். உடனே சரிங்கம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கையிலேயே அவளது செல்போன் அடித்தது. உடனே அதை எடுத்து யார் என்று பார்க்க நவீன் என்ற பெயர் டிஸ்பிளேவில் வந்ததும் அவள் முகம் பிரகாசமானது.
யாருடா யாருமா என்று கேட்டதும் அவர்தான் நவீன் தான் கால் பண்றாரு. மாப்பிள்ள தம்பியா? சரி சரி எடுத்து பேசு, என்னன்னு கேளு என்றதும் போனை அட்டன் செய்து, ஹலோ நவீன், சொல்லுங்க, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க? ரேகா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியில வரியா என்றதும், என்ன நவீன் வீட்டுக்கு வெளியில இருந்துகிட்டா கால் பண்றீங்க, உள்ள வாங்களேன் என்று அழைத்தாள். இல்ல, இந்த டைம்ல உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஏன்னா உங்க அப்பா அம்மா ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா என்றதும், சரி ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் என்று போனை கட் செய்தாள். என்ன ரேகா, மாப்பிள்ள தம்பி என்ன சொல்றாரு? அம்மா அவர் வாசல்ல தான் இருக்காராம், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடவா? வெளியில எல்லாம் வச்சு பேச வேண்டாமா, நீ அவரை உள்ள கூட்டிட்டு வா, உள்ள வச்சே நாம பேசிக்கலாம் என்று கூறியதும், சரிங்கம்மா இருங்க நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு வேகமாக வெளியே வந்து, நவீன் என்ன நவீன் இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம வெளியிலேயே நின்னுட்டு இருக்கீங்க? அதான் சொன்னேனேடி என்ன ரீசன்னு. சரி பரவாயில்ல உள்ள வாங்க, அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றதும், அத்தையே பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா, அப்போ ஓகே என்று கூறிவிட்டு பைக்கை ஓரமாக நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான். உடனே ரேகாவின் பெற்றோர்கள் இருவரும், வாங்க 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 தம்பி உள்ள வாங்க, என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு வாசலே நின்னுட்டு இருக்கீங்க, இதுவும் உங்க வீடு மாதிரி தான், உரிமையா நீங்க உள்ள வரலாம் என்றதும், ஓகே அங்கிள், எனக்கு நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, அதனாலதான் வெளியிலேயே வச்சு கால் பண்ணேன். சரிங்க தம்பி நீங்க உட்காருங்க, என்ன இந்த நேரத்துல என்ன விஷயம் வந்திருக்கீங்க என்றதும் ஒரு பார்சல் கவரை எடுத்து ரேகாவின் கையில் கொடுத்தான். என்ன நவீன் இதுல என்ன இருக்கு, பிரிச்சு பாருடி என்றான். உடனே வேகமாக அதை பிரித்து பார்க்க அதில் அழகாக ஒரு பட்டு சேலையும் அதற்கு மேட்சிங்காக ரெடிமேட் பிளவுஸும் இருந்தது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர் மூவரும். உடனே ரேகா, நவீன் எதுக்காக இப்போ எனக்கு இந்த சாரி வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அது வேற ஒண்ணும் இல்லடி, நாளைக்கு எங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்க இல்லையா, அதுக்காக உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட். நாளைக்கு நீ இந்த சாரி கட்டிக்கிட்டா அழகா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன் என்றதும், ஏன் எங்க வீட்டுல வேற சாரியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்று கோபமாக கேட்க, உடனே அவளின் அம்மா அப்பா, ரேகா கோவப்படாத, அமைதியா பேசு. பின் என்னம்மா ஒரு புடவைக்கு கூட வழி இல்லாத மாதிரி இருக்கு இவர் செய்யறது. ரேகா அப்படி இல்லடி, நாளைக்கு எல்லாரும் முன்னாடி என் பொண்டாட்டி கௌரவமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என்றதும் அமைதியாக இருந்தவள் வேறு எதுவுமே பேசவில்லை. சரி நீ என் மேல கோவப்படாத சரியா, இனிமே உன்னை கேட்காம நான் எதுவுமே செய்ய மாட்டேன் என்று இரு காதிலும் கையை வைத்து மன்னிப்பு கேட்க, சரி சரி விடுங்க, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி கேளுங்க, நெக்ஸ்ட் டைம்ல இந்த மாதிரி பண்ணாதீங்க. சரிடி கண்டிப்பா பண்ண மாட்டேன், இந்த புடவையை கொடுத்துட்டு போறதுக்காக தான் நான் வந்தேன், மணியாச்சு நான் கிளம்புறேன் என்றதும், இருங்க தம்பி இருந்து சாப்பிட்டுட்டு போங்க. இல்ல இல்ல அங்கிள் பரவாயில்ல என்று கூறிவிட்டு ரேகாவை பார்த்து கண்ணடித்தான். அதில் அதிர்ந்தவள் ஒரு நிமிடம் பதறித்தான் போனாள். சிரித்துக்கொண்டே அனைவரிடமும் விடை பெற்று தங்கள் வீட்டிற்கு கிளம்பிச் சென்றான்.